கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம் தேவன் நல்லவர். இந்த வேத வெளிச்சம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற வந்து கொண்டிருக்கிற உங்களை எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்திலே வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு அடியேனுக்கு உறுதுணையாய் இருக்கக்கூடிய பாஸ்டர் சத்யதாஸ், பாஸ்டர் சாம் கலைவாணன், சகோதரர் ஜான்சன், இவர்கள் எல்லாரையும் கர்த்தர் அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற செய்தி, கர்த்தருடைய நாள் எது? கர்த்தருடைய நாள் எது? தேவன் படைத்த எல்லா நாட்களும் கர்த்தருடைய நாள்தான். அவர் படைத்த எல்லா நாட்களும் கர்த்தருடைய நாள்தான். அவர் ஏழு நாட்களைத்தான் படைத்தார் என்று நம்முடைய வேதம் சொல்லுகிறது. அவர் எட்டாம் நாளை படைக்கவே இல்லை. இதற்கு உலக காலண்டர் நாள் கணக்கே சாட்சியாய் இருக்கிறது. உலகில் நாம் எந்த இடத்திற்கு போனாலும் சரி, நம் வேதம் சொல்லுகிறபடி வாரத்திற்கு ஏழு நாட்கள் தான் இருக்கின்றன. எட்டாம் நாள் உலகத்திலே எங்கும் இல்லை, இல்லவே இல்லை. இதனாலேயே நம்முடைய வேதம்தான் வேதம் என்றும் நம்முடைய தெய்வம்தான் உண்மையான தெய்வம் என்றும் உலகத்திலே நாம் பறைசாற்ற முடியும், பறைசாற்றலாம், பறைசாற்றிக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தருடைய நாள் என்பதற்கு பலவாறாக விளக்கம் அளிக்கிறார்கள் போதகர்கள். பொதுவாக கர்த்தருடைய நாள் என்று வேதம் எதை கூறுகிறது என்று பார்ப்போம். நமக்கு வசனம்தான் ஆதாரம். சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்கு வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழக் கடவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த வாரத்தின் முதலாம் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமையை குறிக்கிறது. இதனாலே அந்த ஞாயிற்றுக்கிழமை தான், அந்த உயிர்த்தெழுந்த நாள் தான் கர்த்தருடைய நாள் என்று பலர் வாதிடுகிறார்கள்.
ஆனால் இந்த வசனத்திலே அந்த நாள் கர்த்தருடைய நாள் என்று எழுதப்படவில்லை. இரண்டாவது இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் வாசிக்கிறேன். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இங்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய பரிசுத்த நாள் என்பது நியாயப்பிரமாணத்திலே சொல்லப்பட்ட சனிக்கிழமையாகிய ஓய்வு நாளை குறிக்கிறது. கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழாம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது, பண்டிகை நாளையும் மாதப்பிறப்பையும் ஓய்வு நாட்களையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக. அவைகள் வரும் காரியங்களுக்கு நிழலாயிருக்கிறது, அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது என்று இருக்கிறது. இந்த வசனத்தின்படி அந்த நாளினுடைய ஓய்வு நாளுடைய மகிமை புதிய ஏற்பாட்டில் இயேசுவோடு முடிந்து போயிற்று. அப்படிப்பட்ட அந்த ஓய்வு நாள் சனிக்கிழமை ஆகிய ஓய்வு நாளின் மகிமை நமக்கு இல்லை. எனவே புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்களாகிய நாம் அந்த நாளை கர்த்தருடைய நாள் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டுமல்ல, நான் வாசித்த ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்திலே கர்த்தருடைய நாள் என்று போடாமல் கர்த்தருடைய பரிசுத்த நாள் என்று உள்ளது. இங்கே பரிசுத்தம் என்பது ஹோலி அல்ல. இங்கே பரிசுத்தம் என்பது ஹோலி அல்ல, செட் அபார்ட், பிரித்தெடுக்கப்பட்டது என்ற பொருள். கர்த்தருடைய பரிசுத்த நாள் என்றால் கர்த்தரால் பிரித்தெடுக்கப்பட்ட நாள் என்று பொருள். அவர் ஏழு நாட்களை படைத்து அவைகளிலே இந்த ஏழாம் நாளை பிரித்தெடுத்து வைத்தார் என்று அர்த்தமாகிறது. இதை ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே திட்டமும் தெளிவுமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன், கேளுங்கள். தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியினால் தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஒரு ஒரு வசனம் வாசிக்கலாம். ரெண்டு ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் வாசிக்கிறேன், கேளுங்கள். தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகள் எல்லாம் ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் ரெண்டாம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன், தவறாய் வாசித்து விட்டேன். ஒரு ஆவியினாலாவது வார்த்தையினாலாவது எங்களிடத்திலிருந்து வந்ததாய் தோன்றுகிற ஒரு நிருபத்தினாலாவது கிறிஸ்துவனுடைய நாள் சமீபமாய் இருக்கிறதாக சொல்லப்பட்டால் உடனே சஞ்சலப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே கிறிஸ்துவின் நாள் என்றுதான் உள்ளது, கர்த்தருடைய நாள் என்று இல்லை. இந்த கிறிஸ்துவின் நாள் என்பது இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை சம்பந்தப்பட்ட நாளாய் இருக்கிறது. இந்த வசனத்திலே பவுல் எழுதுகிறான் பாருங்க, கிறிஸ்துவுடைய நாள் சமீபமாய் இருக்கிறதாக சொல்லப்பட்டால் உடனே சஞ்சலப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று சொல்லுகிறான். ஆக கிறிஸ்துவுடைய நாளிலே கலக்கம் உண்டு, சஞ்சலம் உண்டு என்று சொல்லுகிறான். அப்படி என்றால் அது இரண்டாம் வருகை சம்பந்தப்பட்ட நாள். அந்த இரண்டாம் வருகையிலே தான் கலக்கம் உண்டு, புலம்பல் உண்டு. மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனம் சொல்லுகிறதை வாசிக்கிறேன். அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தில் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்தரத்தாரும் கண்டு புலம்புவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனால ரெண்டு தசமிக்கு இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டது இரண்டாம் வருகை சம்பந்தப்பட்ட நாளாய் இருக்கிறது. யோவேல் ஒன்னாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை வாசிக்கலாம். யோவேல் ஒன்னாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் வாசிக்கிறேன். அந்த நாளின் நிமித்தம் ஐயோ, அந்த நாளின் நிமித்தம் ஐயோ, கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது, அது சங்காரம் போல சர்வ வல்லவரிடத்திலிருந்து வருகிறது. கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது, அது ஐயோ என்று ஆரம்பிக்கிறார். கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது, அது சங்காரம் போல சர்வ சர்வ வல்லவரிடத்திலிருந்து வருகிறது என்று யோவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இங்குதான் கர்த்தருடைய நாள் என்று வெளிப்படையாகவே போடப்பட்டுள்ளது. இந்த கர்த்தருடைய நாள் என்பது தேவனுடைய கோபாக்கினை வெளிப்பட போகும் ஏழு ஆண்டு உபத்திரவ காலத்தையும் நியாய தீர்ப்பின் நாளையும் குறிக்கிறது. மறுபடியும் சொல்கிறேன் கேளுங்கள். இந்த கர்த்தருடைய நாள் என்று வெளிப்படையாக போடப்பட்ட இந்த நாள் தேவனின் கோபாக்கினை வெளிப்பட போகும் ஏழாண்டு உபத்திரவ காலத்தையும் நியாய தீர்ப்பின் நாளையும் குறிக்கிறது என்று அறியலாம். இந்த ஏழு ஆண்டுகளில் தான் அந்திகிறிஸ்துவுடைய அட்டகாசம் நடக்கும், தேவனுடைய கோப ஆக்கினையும் வெளிப்படும். ஐந்தாவது காரியமாய் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கலாம் என்று இருக்கிறேன். செப்பானியா ஒன்னாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை வாசிக்கலாம். செப்பானியா ஒன்னாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வாசிக்கிறேன். கர்த்தருடைய பெரிய நாள் சமீபத்திருக்கிறது, அது கிட்டி சேர்ந்து மிகவும் தீவிரித்து வருகிறது. கர்த்தருடைய நாள் என்கிற சத்தத்துக்கு பராக்கிரமசாலி முதலாய் அங்கே மனம் கசந்து அழுவான். அந்த நாள் உக்கிரத்தின் நாள், அது இக்கட்டுமான நாள், அது இக்கட்டுமான நாள், அது அழிவும் பாழ்கடிப்புமான நாள், அது இருளும் அந்தகாரமுமான நாள், அது மப்பும் மந்தாரமுமான நாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மறுபடியும் சொல்லுகிறேன், அந்த நாள் உக்கிரத்தின் நாள், அது இக்கட்டும் இடுக்கமான நாள், அது அழிவும் பாழ்கடிப்புமான நாள், அது இருளும் அந்தகாரமுமான நாள், அது மப்பும் மந்தாரமுமான நாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது இஸ்ரவேலருக்கு வரக்கூடிய ஏழு ஆண்டு உபத்திரவ காலத்தை பற்றி குறிக்கிறது. இதைத்தான் எரேமியா முப்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எரேமியா முப்பது ஏழு வாசிக்கிறேன், கேளுங்கள். ஐயோ, அந்த நாள் பெரியது, அதை போலத்த நாள் இல்லை. அது யாக்கோபுக்கு இக்கட்டு காலம், ஆனாலும் அவன் அதற்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவான். அது யாக்கோபுக்கு இக்கட்டு காலம், இஸ்ரவேலர்களுக்கு இக்கட்டு காலம், ஆனாலும் அவன் அதற்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே கர்த்தருடைய பெரிய நாள் என்று போடப்பட்டிருக்கிறது. செப்பானியாவிலே ஒன்னாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே கர்த்தருடைய பெரிய நாள் என்று போடப்பட்டுள்ளது. கர்த்தரின் பல நாட்களிலும் இந்த நாள் பெரிய நாள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்க ஒரு நாளை வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாளிலே நீங்கள் எங்களுக்கு புகழ்ச்சியாய் இருப்பது போல நாங்களும் உங்களுக்கு புகழ்ச்சியாய் இருக்கிறதை ஒருவாறு ஒத்துக்கொண்டிருக்கிறீர்களே. அவர் சொல்லுகிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாளிலே நீங்கள் எங்களுக்கு புகழ்ச்சியாய் இருப்பது போல நாங்களும் உங்களுக்கு புகழ்ச்சியாய் இருக்கிறதை ஒருவாறு ஒத்துக்கொண்டிருக்கிறீர்களே. இதிலே கர்த்தருடைய நாள் என்று போடப்படாமல் கர்த்தராகிய இயேசுவினுடைய நாள் என்று இருப்பதனாலே இது சபையை எடுத்துக்கொள்ளப்படும் ரகசிய வருகையின் நாளை குறிப்பதாக நாம் அறிகிறோம். இன்னும் ஒரு வசனம் வாசிக்கிறேன். பிலிப்பியர் ஒன்னாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி. உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி. இதிலும் கர்த்தருடைய நாள் என்று போடப்படவில்லை, இயேசு கிறிஸ்துவின் நாள் என்று போடப்பட்டுள்ளது. இதுவும் இயேசு கிறிஸ்துவுடைய ரகசிய வருகை சம்பந்தப்பட்ட நாள்தான். இப்படி பல வசனங்களை வேதத்திலே வாசித்துக் கொண்டே போகலாம். மொத்தத்தில கர்த்தருடைய நாள் என்று சொல்லி நமக்கு எச்சரிப்பாய் தருவது உபத்திரவ காலமும் அக்கினியினால் வரும் அழிவும் வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பும் உள்ளடக்கியதாகவே இருக்கிறது தெரிகிறது. இங்கே நாள் என்பது கர்த்தருடைய நாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, இங்கே நாள் என்பது ஒரு நாளாக குறிப்பதாக அல்ல. கர்த்தருடைய நாள் என்பது ஒரு பீரியட், ஒரு காலம் சம்பந்தப்பட்டதாகும். அது ரகசிய வருகைக்கும் இரண்டாம் வருகைக்கும் உட்பட்ட காலம், பொதுவாக இரண்டாம் வருகையின் காலமாய் இருக்கிறது. உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த கர்த்தருடைய நாள், கர்த்தருடைய காலம், கர்த்தருடைய பீரியட் என்பது ஒரு நாளை குறிக்கிறது அல்ல. ஒரு நாளாகிய சனிக்கிழமை ஓய்வு நாளையோ, ஞாயிற்றுக்கிழமையாகிய உயிர்த்தெழுந்த வாரத்தின் முதலாம் நாளாய் முதலாம் நாளையோ சொல்ல முடியாது. இயேசு கிறிஸ்துவின் நாள் ரகசிய வருகையின் நாள் என்பது ஒரு நாளைத்தான். இயேசு கிறிஸ்துவின் நாள் ரகசிய வருகையின் நாள் என்பது ஒரு காலத்தை குறிக்கிறது. அது ஒரு நாளைத்தான் குறிக்கிறது. It is not a period. ரகசிய வருகை என்பது ஒரு நாளைத்தான் குறிக்கிறது, அதுவும் இமை பொழுதை குறிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாம் வசனத்தில் உள்ளதை நான் வாசிக்கிறேன். இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நாம் எல்லாரும் நித்திரையடைவதில்லை, ஆகிலும் கடைசிய காலம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். ஆக இயேசு கிறிஸ்துவின் நாள் ஒரு பீரியட் அல்ல, அது ஒரு நாளும் அல்ல, ஒரு இமைப்பொழுதிலே நடக்கிற காரியம். ஆனால் கர்த்தருடைய நாள் என்பது அது ஒரு பீரியட், அது ஒரு காலம், அது நமக்கு எச்சரிப்பாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உபத்திரவ காலமும் அக்கினியினால் வரக்கூடிய அழிவும் வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பும் உள்ளடக்கியதாகவே அது தெரிகிறது. அது ஒரு நாளை குறிப்பதாக அல்ல. அப்படியானால் வெளிப்படுத்தல ஒன்னாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல யோவான் வெளிப்படுத்தல விசேஷம் எழுதிய நாள் எது? இது ஒரு கேள்வியாய் இருந்து கொண்டிருக்கிறது. வெளிப்படுத்தல ஒன்னாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன், அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்காள சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பத்ம தீவிலிருந்து எழுதப்பட்ட வெளிப்படுத்தல் விசேஷ புத்தகம் நிச்சயம் ஒரே நாளிலே எழுதியிருக்க முடியாது. இந்த புத்தகம் வெளிப்படுத்தல ஒன்னாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தின்படி மூன்று பிரிவுகளாய் எழுதப்பட்டிருக்கின்றன. வெளிப்படுத்தல ஒன்னு பத்தொன்பதை வாசிக்கிறேன், கேளுங்கள். நீ கண்டவைகளையும் பாஸ்ட் டென்ஸ், இருக்கிறவைகளையும் பிரசன்ட் டென்ஸ், இவைகளுக்கு பின்பு சம்பவிக்கைகளையும் ஃபியூச்சர் டென்ஸ் எழுது என்று எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் கண்டவைகள், யோவான் காலத்தில் இருக்கிறவைகள், அதற்கு பிறகு சம்பவிக்க போகிறவர்கள், இவைகளை எழுது இவைகள் எழுதப்பட்ட புத்தகம்தான் வெளிப்படுத்தல் விசேஷம் புத்தகம். இதிலே ஒன்னாம் அதிகாரம் யோவான் கண்டவை, இரண்டு மற்றும் மூன்றாம் அதிகாரங்கள் யோவான் காலத்திலே இருக்கிறவைகள், இருக்கிற சபைகள், ஏழு விதமான சபைகள். நாலாம் அதிகாரம் முதல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் வரைக்கும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறவைகள் இனி சம்பவிக்க போகிறவைகள், சபைகளுக்கு பிற்பாடு சம்பவிக்க போகிறவர்கள் என்று அர்த்தமாகிறது. இந்த புஸ்தகத்திலே, வெளிப்படுத்தல் விசேஷம் புஸ்தகத்திலே அதிகமாய் காட்டப்படுவது உபத்திரவ காலத்திலே நடக்க போகும் அந்தி கிறிஸ்துவின் அட்டகாசம், தேவனுடைய கோபாக்கினைதான் அதிக அதிகமாய் காட்டப்படுகிறது. செப்பனியா ஒன்னாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், யோவேல் ஒன்னாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், இப்படிப்பட்ட வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிற கர்த்தருடைய நாளில், இரண்டாம் வருகைக்கான நாளில் நடக்கும் பயங்கரமான ஐயோ எனப்படும் காரியங்கள் தான் எழுதப்பட்டுள்ளது.
நாலாம் அதிகாரத்திலிருந்து கடைசி வரைக்கும். செப்பனியா ஒன்னாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் உள்ளதை மறுபடியும் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். கர்த்தருடைய பெரிய நாள் சமீபித்திருக்கிறது, அது கிட்டி சேர்ந்து மிகவும் தீவிரித்து வருகிறது. கர்த்தருடைய நாள் என்கிற சத்தத்திற்கு பராக்கிரமசாலி முதலாய் அங்கே மனம் கசந்து அழுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல யோவேல் ஒன்னாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்துல சொல்லுகிறதையும் வாசிக்கிறேன். அந்த நாள் நிமித்தம் ஐயோ, கர்த்தருடைய நாள் சமீபமாயிருக்கிறது, அது சங்காரம் போல சர்வ வல்லவரிடத்திலிருந்து வருகிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக இது ஐயோ எனப்படும் காரியங்கள் தான் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பயங்கரமான நாளின் நிலைமையிலேயே, இப்படிப்பட்ட பயங்கரமான நாளின் உணர்விலேயே, சிந்தனையிலேயே யோவான் பல நாட்களில் ஆவிக்குள்ளாகி வெளிப்படுத்துகிற விசேஷம் எழுதியிருக்கிறான் என்று நாம் நிதானிக்கிறதான் சரியாயிருக்கும். அதைத்தான் கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த கர்த்தருடைய நாளை பற்றி தான், அந்த பயங்கரமான நாளை பற்றி தான், அந்த ஐயோ என்று சொல்லப்படுகிற நாளை பற்றி தான், அந்த அந்தி கிறிஸ்துவனுடைய அட்டகாசம், தேவனுடைய கோபாக்கினை கூடிய அந்த கர்த்தருடைய நாளை பற்றி தான் சபைக்கு வெளிப்படுத்தல் மூணு பத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன் கேளுங்கள். வெளிப்படுத்தல் மூணு பத்து, என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினாலே சபையாருக்கு எழுதப்பட்டிருக்கிறது. பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். அப்படி வரப்போகிற அந்த கிறிஸ்துவின் அந்த கர்த்தருடைய நாள், அந்த கர்த்தருடைய நாள் பயங்கரமாய் இருக்கிறது. மப்பும் மந்தாரமன் நாள், ஐயோ என்று சொல்லக்கூடிய நாள், அந்த வரப்போகிற அது இதுவரைக்கும் உலகத்திலே இதுவரைக்கும் எந்த சரித்திரத்திலும் அப்படிப்பட்ட பயங்கரமான சோதனை காலம் வரவே இல்லையாம், வந்ததே இல்லையாம். அந்த சோதனை காலத்திற்கு தப்பும்படியாய் சபையாராகிய நம்மை அவர் காத்து கொண்டு ரகசிய வருகையிலே நம்மை எடுத்துக்கொண்டு போவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியோரே, ஊழியர்களே, விசுவாசிகளே, வரப்போகும் பயங்கரமான கர்த்தருடைய நாளில், வரப்போகும் பயங்கரமான கர்த்தருடைய நாளில் நாம் இந்த உலகத்தில் இல்லாதபடிக்கு அதற்கு முன்பே நடக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளில் நடக்க போகிற ரகசிய வருகையிலே பங்கு பெற ஆயத்தமாவோம், மற்றவர்களையும் ஆயத்தமாக்குவோம். ஒரு இமை பொழுதில் மர்வமாவோம். இயேசு சீக்கிரம் வருகிறார். அல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென்.